அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேராசிரியர் சர்வேஸ்வரம் சார் அவர்கள் சொன்னது போல Quran ஒரு சட்ட நூலா என்ற ஒரு தனி தலைப்பு இதில் இருக்கிறது. அதனை நான் இங்கே பேச விரும்பவில்லை. ஏற்கனவே ஓரளவு பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே சொல்லி இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பகுதி, இந்த நூலிலே சொல்லியிருக்கிற மிக முக்கியமான ஒரு பகுதி கொஞ்சம் விரிவாக சொல்வது மிக பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன். அல் Quran ஒரு சட்ட நூல் அல்ல, அது சட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்ற உண்மையின் பின்னணியில் அல் Quran பேசும் மைய கருத்து பற்றி விளக்குவது அவசியமாகும். அது ஒரு சட்ட நூல் அல்ல, ஆனால் என்ன பேசுது Quran, என்ன முக்கியமான தலைப்புகள் அது உள்ளடக்கி இருக்கிறது என்று ஒரு 4 தலைப்புகளை உஸ்தாத் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒன்று, ஓரிரை கொள்கை, தௌஹீத், Quran ல மலிந்திருக்கிற ஒரு பாதி, அதுதான் அச்சான். இரண்டாவது, இறைவனை காட்டும் பிரபஞ்சம், இறைவன் ஒருவன் என்றே நிறுவதற்கு பிரபஞ்ச அத்தாட்சிகளை முன்னிறுத்து வலியுறுத்துகின்ற வசனம். மூன்றாவது, மீள் உயிர்ப்பித்தலும் கூலி கொடுத்தலும், மறுமை வாழ்வு தொடர்பாக பேசுகிற வசனம். நான்காவது மிக முக்கியமானது, ஆன்மீக மேம்பாடும் நல்லொழுக்கங்களும். இது பரவலாக பேசப்படுகிற ஒரு விஷயம் என்று உஸ்தாத் அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கு 3 தலைப்புகளை ஏற்றிருக்கிறார். ஒன்று, ஷரியா என்பதே ஒழுக்கம்தான் என்ற ஒரு தலைப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கங்கள் அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. சமூகமே அடிப்படை, அதிகாரம் அன்று என்றது. இஸ்லாமிய ஷரியாவும் மனித அறிவும் ஏற்கனவே ப்ரொஃபசர் அவர்கள் இது சம்பந்தமாக விரிவாக சொல்லியிருக்கிறார். பக்கம் 14 23 வரை இருக்கிற 7 பக்கங்கள் இந்த ஒழுக்கம் சார்ந்த பகுதிகளை மிக விரிவாக பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டது. அது பற்றி கொஞ்சம் விளக்கலாம் என்று நினைக்கிறேன், எனக்கு தரப்பட்டிருக்கிற நேரத்துக்குள். அல் Quran சட்டத்துக்கு குறைந்த முக்கியத்துவத்தை கொடுத்து தான் வகுத்த வாழ்க்கை தத்துவத்தின் மீது மனிதர்களை பயிற்றுவிப்பதையே இலக்காக கொண்டமையின் காரணமாக சட்டங்களை அடிப்படையில் நல்லொழுக்கங்கள் என்ற வடிவில் வகுத்து முன்வைத்துள்ளமையை அவதானிக்க முடியும். Quran சட்டங்களை சொல்கிற போது கூட, மனித வாழ்வுக்கு தேவையான நெறிமுறைகளை முன்வைக்கிற போது கூட, அதை நல்லொழுக்கங்கள் என்ற அமைப்பில் நல்லொழுக்கம் சார்ந்த விஷயங்களாக முன்வைக்கின்ற முறைமை ஒன்றை அல் Quran கொண்டிருப்பதை அவதானிக்க முடியுமாக இருக்கிறது. அதனை அடிப்படையாக கொண்டு மக்களை ஒழுக்க ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என்பதே அல் Quran இன் இலக்காக உள்ளமையையும் காண முடிகிறது. அல் Quran உடைய இலக்கு என்ன? மக்களை எப்படி உருவாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது என்றால், நல்லொழுக்கம் நிறைந்த மக்கள், நல்ல விழுமியங்கள் கொண்ட மக்களாக முஸ்லிம்கள் உருவாகணும், அல்லது பிரபஞ்சத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லோருமே ஒழுக்கம் சார்ந்தவர்களாக இருக்கணும் என்றதுதான் அதனுடைய இலக்காக இருப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் அல் Quran உம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கருத்துக்களும் அதனை ஆழ்ந்து படிக்கின்ற போது இந்த உண்மையை எங்களால் விளங்கும். இது வெறுமனே Quran உடைய கருத்து மட்டுமல்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுவதுமாக படித்து பார்க்கிற போது எங்களுக்கு மிக தெளிவாக விளங்குகிற ஒரு விஷயம் என்னென்றால், இவர்கள் Quran உம் சுன்னாவும் நபி அவங்களோட சீராவும் நல்ல ஒழுக்கம் மிக்க ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்புவதுதான் பிரதான இலக்கை கொண்டதாக இருக்கின்றன என்ற கருத்தை சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உண்மை மிக தெளிவாக விரிவாக விளக்கப்படுத்தப்பட்டிருக்கு இந்த புத்தகத்திலே. ஒரே ஒரு விடயத்தை மட்டும் அதை சார்ந்து சொல்லி நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். Quran இல் இருக்கிற வகதாலிக ஜஅல்னா உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் வயகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா என்று வருகிற Quran வசனம். நீங்கள் அல்லாஹு தாலா உங்களை நடுநிலையான சமுதாயமாக உருவாக்கி வைத்திருக்கிறான். அதை நீங்கள் மக்களுக்கு சாட்சி பகர்பவர்களாக இருக்க வேண்டும். மக்களுக்கு சாட்சி பகர்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் ரசூல் உங்களுக்கு சாட்சி பகர்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் அதனுடைய நோக்கமாக இருக்கிறது என்று அந்த Quran வசனம் சொல்லும். விரிவாக இந்த Quran வசனத்தை சொல்ல சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த Quran வசனம் ஒரு மிக முக்கியமான தத்துவத்தை சொல்லும். முஸ்லிம் சமூகம் எந்த பிரதேசத்தில் வாழ்ந்தாலும், சிறுபான்மையாக வாழ்ந்தாலும் சரி, பெரும்பான்மையாக வாழ்ந்தாலும் சரி, ஏனைய சமூகங்களுக்கு சான்று பகர்கின்ற ஒரு வேலை திட்டத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது மிக தெளிவாக சொல்லும். ஒரு முஸ்லிம் அல்லாத பிரதேசத்தில் வாழுகிற போது அந்த நிலத்தை எப்படி பார்ப்பது, தாருல் ஹரப் என்று சொல்வதா, தாருல் அஹத் என்று சொல்வதா என்று ஒரு பெரிய விமர்சனம், பெரிய ஸ்டடி ஒன்றே அதுக்கு இருக்கு. உஸ்தாத் அவர்கள் இதனை சொல்கிறார்கள், இந்த பிரதேசங்களை தாரு ஷஹாதா என்று சொல்லும், சாட்சி பகர்கின்ற பிரதேசம். இந்த பிரதேசங்களை வாழ்கிற போதும் இறைவனையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்டு நல்ல மனிதர்களாக எங்களது வாழ்க்கையை அமைத்து சாட்சியாளர்களாக எங்களது வாழ்க்கை அமைய வேண்டும் என்றதுதான் அதனுடைய கருத்து என்பதை உஸ்தாத் அவர்கள் மிக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம்.